இங்கே நிறைய அன்பர்கள், நல்ல ரசிகர்கள் இருக்கீங்க. நான் ஒரு பேச்சாளருக்கு ரசிகர்கள் தான் முக்கியம். சில பேர் நம்மளை பேச கூப்பிட்டுட்டு முன் வரிசையில் உட்காந்து நம்மளே உத்து பார்ப்பான், நமக்கு பயமாக இருக்கும். பட்டன் கிட்டன் போடாமல் வந்துட்டோமா, ஏன் இப்படி பார்க்குற, குரு குரு குருன்னு நம்மளே பார்க்குறாருன்னு. ஆனால் நாங்கள் என்னென்னா, இப்போ நான் எப்படின்னா பேச ஆரம்பித்தோடனே எனக்கு ரெண்டாவது வருஷம் மூணாவது வருஷம் கூட கவலை இல்லை. அந்த முதல் வருஷம் அதில் என்ன பண்ணுவேன், பேச ஆரம்பித்த ரெண்டாவது நிமிஷமே முதல் வரிசையில் யாராவது என்னையே பார்த்து சிரிச்சா மாதிரி உட்காந்தாங்களோ அவங்களே பார்க்க ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா அவங்க நம்மக்கிட்ட மாட்டிக்கினாங்கன்னு அர்த்தம். ஏன்னா எழுந்து போக முடியாது, நான் பார்த்துக்கினே இருக்கேன், கவனிச்சு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. இன்றைக்கி ஐயா மாட்டின மாதிரி அப்படியும் ஒரு வாட்டி ஏமாந்துட்டாங்க. நான் பேச ஆரம்பித்து அவரை பார்த்து திடீர்னு பேக்கெட்லேருந்து ஃபோன் எடுத்தார். எடுத்து இப்படி என்னாரு, மாத்துறாரு, திருப்பி காதில் வச்சு பார்க்குறாரு, மறுபடியும் பார்க்குறாரு. அது ரொம்ப பேச்சாளர் ரொம்ப டிஸ்ட்ராக்ட் பண்ணும். ஏன்னா முதல் வரிசையில் உட்காந்துட்டு அது மாதிரி பண்ணுறது ரொம்ப கஷ்டம் பேச்சாளருக்கு. ஏன்னா கண்ணு அங்கேயே போகும். முடிஞ்சுது, முக்கால் அவர் முடிஞ்சுது. நான் கடகடன்னு கீழே இறங்கி அவர்கிட்ட போய் சொன்னேன், சார் நீங்கள் உங்கள் ஃபோன் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், ஆனால் நான் வந்து பேசும்போது நீங்கள் யூஸ் பண்ணுறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, நீங்கள் அதுக்கு வெளியிலேயே போய் பார்த்துருக்கலாமேன்னு. அவர் கோச்சினார், என்னங்க அப்படி சொல்லிட்டீங்க, நான் என்ன பார்த்துன்னு நினைக்கிறீங்க, உங்கள் வாட்ஸ்அப் தான் பார்த்துன்னு இருக்கிறேன், நான் தான் நேர்லேயே பேசுகிறல. அதுக்கப்புறம் ஒன்று சொன்னார், ஆனால் இதில் நல்லா பேசுகிறீங்க சார். அது ஒரு வேறு வழி இல்லை, சில பேர் அப்படி தான் இருப்பாங்க. சார் நான் வரும்பொழுதே ஏன்னா நான் ஓடிட்டேன், லஞ்சு வேணாம் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்னு. ஏன்னா அந்த ஃபோட்டோவுக்கு நிற்கணும். நிறைய பேர் வந்து செல்ஃபி எடுப்பாங்கல்ல, அது எனக்கு இப்போ வர வர பயமாக இருக்குது, எப்படி நிற்கிறதுன்னு தெரியல, எப்படி வருவோன்னு தெரியல. 1000 சொல்லுங்கள் சார், செல்ஃபி எடுத்தோம் வச்சுங்களேன், ஆதார் கார்டு ஃபேஸ் மாதிரி தான் இருக்கும். நிறைய பேருக்கு அது புரியல, அப்படியே ஆசைக்கு எடுக்கிறாங்க. எனக்கு என்னென்னா நான் எப்படி வருவேன்றதுல எனக்கு கவனம் இருக்குது. சில பேர் சாப்பிட்டுனே இருக்கேன், நீ சாப்பிடு சார் அப்படின்னா ஒரு ரோட்டரி கிளப்பில்ங்க உட்காந்து நல்லா ஞாயிற்றுக்கிழமை வச்சாங்க கான்ஃபரன்ஸு, மட்டன் பிரியாணி திருப்தியாக சாப்பிட்டுங்கிறேன். ஒருத்தர் நேராக வந்து பின்னால் வந்தார், ஃபோன் எடுத்தார், முன்னால் அப்போ தான் மட்டன் கடிக்கிற, நீ இரு சார் நான் எடுத்துக்கிறேன்னு. டேய் நீ எடுத்துக்கிற சரி, நான் கேவலமாக இருப்பேன் என்ன, அதை பற்றி அவங்களுக்கு கவலை இல்லை. அவங்க ஒவ்வொருத்தரும் அப்படி தானே சார். ஒரு குரூப் ஃபோட்டோ பார்த்தா நம்ம ஃபேஸ் மட்டும் தானே பார்ப்போம். நம்ம நல்லா இருந்துட்டோம்னா ஓகே, எல்லாரும் நல்லா இருந்து நம்ம எங்கேயோ பார்க்கும்போது எப்படி எடுத்துருக்கான் பாரு கேமராமேனை திட்டுவோம். ஒரு முறை பொள்ளாச்சியில் ஒரு மீட்டிங் சார், எனக்கு மாலையில் மீட்டிங் முடிச்சுட்டு கோயம்புத்தூர் வந்து ட்ரெயின் ஏறணும். சரி, எதுக்கு லேட் ட்ரெயின் போட்டுப்போம், ஏன்னா மீட்டிங் முடியணும், அங்கேருந்து வரணும் அப்படின்னு ட்ரிவாண்ட்ரம் எக்ஸ்பிரஸ் போட்டேன். ஆக்சுவலாக 11:30 மணி. அன்ஃபார்ச்சுனேட்லி உள்ளே வந்த பிறகு தான் தெரிஞ்சது 2 ஹவர் டிலே. அதாவது 1:30 மணிக்கு தான் வருவான் நைட்டு. இந்த கோயம்புத்தூர்லேருந்து மெட்ராஸுக்கு போகிறவன் எல்லாம் போயிட்டான். ப்ளூ மவுண்டனு, சேரனு எல்லாம் போயிட்டான். பிளாட்ஃபாரத்தில் நான் மட்டும்தான் உட்காந்துக்கிறேன். நொந்து நூலாக போயிருக்கேன். டயர்டு, குங்க அழிஞ்சு போச்சு, ரொம்ப தூக்கம், சாப்பிட்டு வேறு வந்துட்டேன், அடுத்தது தூங்கணும். பிளாட்ஃபார்ம்லேயே நான் மட்டும்தான். அப்போ பார்த்தா ஒரு கான்ஸ்டபிள் வராரு, ஃப்ரெஷ்ஷாக தான் நைட் ஷிஃப்ட் வராரு, ஃப்ரெஷ்ஷாக டிப்டாப்பாக வந்து, சார் நீங்களா? உடனே உங்கள் பேச்சு கேட்டிருக்கேன், நைட் ஷிஃப்ட்டில் உங்களுக்கு தான் போட்டு போட்டு கேட்பேன் சார், ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமான்னாரு. எனக்கு அப்படியே ஆடி போச்சு. ஏன்னா ரொம்ப கேவலமாக இருக்கேன், எனக்கே தெரியுது, தூக்க கலக்கமாக இருக்குது, முடியெல்லாம் கலைஞ்சிருக்கு, வேணான்னு சொல்ல முடியாது. சரிங்க சார். அவர் ஃப்ரெஷ்ஷாக இருக்கார், நைட் டியூட்டிக்கு வந்திருக்காரு, இனிமேல் தான் தூங்க போகிறாரு. சரியா, கூட்டி போய் ஒரு அந்த மஞ்சள் ஆலஜன் பல்பு கீழே நிற்க வச்சிட்டாரு. நல்லா ஹைட்டு வேறு அவர். இப்படின்னாரு. அப்படி பார்க்கும்போதே நான் கேவலம்னு தெரிஞ்சு போச்சு. அப்படின்னு நினச்சா முகம்தான் கேவலமாக இருக்குது, ஒருவேளை நம்ம நிற்கிற ஸ்டைலில் கொஞ்சம் கூட்டிக்கலாம் அப்படின்னு திடீர்னு எனக்கு சுவாமி விவேகானந்தர் ஞாபகம் வந்துட்டார். உங்களுக்கு தெரியல விவேகானந்தர் இப்படி நிற்பார், அந்த மாதிரி இப்படின்னு அவர் வார்த்தை சொன்னார். சார், என்ன சார் அக்யூஸ்ட் மாதிரி கை கட்டி நிற்கிறேன், கை கீழே போட்டு ஃப்ரீயாக நில்லு சார்னாரு. அல்லிலேருந்து யாராவது செல்ஃபியில் அல்ல கை காலெல்லாம் உதறும், எல்லாம் விவேகானந்தர் மாதிரி நிற்கலாவா, இல்லை mohanasundaram மாதிரியே நின்றுட்டு போயிடலாவா அப்படின்னு.